அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா திருப்பலி. திருப்பலி முன்னுரை. அன்பான இறை மக்களே, பாசமான அருட்பணியாளரே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தாய் திரு அவையானது தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவினை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுத்துள்ளது. நம் ஆதி பெற்றோர் செய்த பாவத்தினால் மண்ணால் உருவாக்கப்பட்ட மனிதன் மண்ணுக்கே திரும்பும் நிலை உருவாகியது. ஆனால் நம் தாய் மரியா பாவமேதும் அறியாத கன்னிகை ஆனதால் தன் திருமகன் இயேசுவைப் போல உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்பு அடைய கடவுள் திருவுளமானார். மேலும் தேவதாய் விண்ணேற்பு அடைந்த அந்நேரத்தில் சந்திரன் அவருடைய பாதங்களை தாங்க, சூரியன் அவருடைய உடலில் போர்வையாய் படிய, விண்மீன்கள் அவரது சிரசில் மகுடமாய் விளங்க, தேவதூதர்கள் துதிப்பாட, தந்தை மகன் தூய ஆவியாரால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக முடிசூடப்பட்டார். நாமும் அன்னை மரியாவைப் போல விண்ணேற்பு நிலையினை அடைய முடியாத பாவ நிலையில் இருப்பதனால் இந்நன்னாளிலே நம்முடைய நினைவலைகளை விண்ணை நோக்கி உயர்த்துவோம். மேலும் நம் இந்திய திருநாடானது அந்நிய நாட்டிலிருந்து விடுதலை பெற்ற நாளினை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். இந்நேரத்தில் நம் தாய் நாட்டின் சுதந்திரம் எவ்வாறு இருக்கிறது என்று சிந்திப்போம். இன்னும் நாம் சில பல அந்நிய நாட்டு கலாச்சார, பண்பாட்டு, அரசியல் ரீதியான கட்டுப்பாடுகளுக்கும் விதிமுறைகளுக்கும் அடிமையாகத்தான் இருக்கிறோம் என்பதை உணர்ந்திருக்கிறோமா? நம் நாட்டிற்குள்ளே பல நேரங்களில் தனி மனித உரிமைகள் மறுக்கப்பட்டும் கட்டாயப்படுத்துதலுக்கும் உள்ளாகிதான் இருக்கிறோம். அன்று நாம் பெற்ற சுதந்திரம் எங்கே போனது? ஆனால் அன்று அன்னை மரியா தன் பாடல் வாயிலாக நம் கடவுள் தரும் சுதந்திரத்தை பற்றியும் உரிமை வாழ்வு பற்றியும் அழகாய் பாடியுள்ளார். ஆகவே நம் வீரத்தாய் அன்னை மரியாவை போல நம் செயல்களால் துணிவையும் நேர்மையையும் வெளிக்கொணரும் நோக்கோடு இவ்விழா பலியினில் ஒன்றிணைவோம். முதல் வாசக முன்னுரை. திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்நாளின் முதல் வாசகமானது முதல் நற்கருணை பேழையான கன்னி மரியா இயேசுவை பரிசுத்தமாய் பெற்றெடுத்து எவ்வாறு அலகைக்கு ஒப்புக் கொடுக்காமல் காத்தார் என்பதை விளக்குகிறது. நமக்கு பாவ மன்னிப்பும் மீட்பும் வல்லமையும் தருகின்ற மெசியாவை பெற்றெடுத்த மரியாவை நம் தாயாக ஏற்றுக்கொண்டு இவ்வாசகத்தை வாசிக்க கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை.
இன்றைய இரண்டாம் வாசகமானது திருத்தூதர் பவுல் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதிய இரண்டாம் மடலிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பாவத்தை வென்று முதலில் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் உயிர் பெற்று எழுவோம். மேலும் இறுதி நாளில் சாவு உட்பட அனைத்துமே கடவுளுக்கு அடிபணியும் என்று இவ்வாசகம் கூறுகிறது. ஆகவே நாம் கடவுளாட்சியில் இடம்பெறும் பொருட்டு பாவ வாழ்வை விட்டு விலகி கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை கடைபிடித்து வாழும் சிந்தனையோடு வாசகத்திற்கு செவி மடுப்போம்.